Hi friends, welcome to Kalai's Kitchen Gallery. எல்லோருக்கும் இந்த நாள் ரொம்ப சந்தோஷமானதாக, ஆரோக்கியமானதாக, ரொம்ப ஜாலியான டேவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸோட, ரொம்ப எம்மியான சமையலோட இன்னைக்கான ஒரு ஹாஃப் டே ரொட்டீன் லாக் தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் கலைஸ் கிச்சன் கேலரியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்றதையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். பசங்களுக்கு ஸ்கூல் எல்லாமே லீவு, அதனால பக்கத்தில் இருக்கிற குட்டீஸோட பயங்கர அட்டகாசம் மித்ரன்னு. நான் எப்போதும் போல் ஆஸ் யூஷுவல் வந்து மார்னிங் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீடெல்லாம் வந்து பெருக்கிட்டு இருந்தேன். ஒரு வேலை செய்ய விட மாட்டேங்கிறாங்க. அவனுங்க ஸ்கூலுக்கு போனால் கூட நம்ம கடகடன்னு வேலை முடிச்சுட்டு ரெஸ்ட் இருக்கும் போல். இப்போ என்னன்னா பகல் ஃபுல்லாக வந்து வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கிறானுங்கள்ல நம்மள எல்லாத்தையும். பழைய மறந்து போன விளையாட்டு, எடுக்காமல் இருந்த விளையாட்டு ஜாமான் எல்லாத்தையும் எடுத்து போட்டு இந்த லீவ் வந்து இப்படி தான் போயிட்டுருக்கு மித்ரனுக்கு. பசங்க வீட்டில் இருக்கிறாங்கன்ட்டு நம்ம கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் விட்டோம்னா வீடு வீடாக இருக்காது போல், தலைகீழாக மாறிடுச்சு ஒரு வாரத்துலேயே. அன்னைக்கு வீட்டுக்கு கெஸ்ட்டு வர மாதிரி இருந்தாங்க. அதனால வந்து சரி வீடெல்லாம் கொஞ்சம் நல்லா வாசனையாக வச்சுக்கலாம். என்னதான் நம்ம க்ளீன் பண்ணி மாப் போட்டு வச்சாலும் வீடை வாசனையாக வச்சுக்கிறதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் டிப்ஸ் இருக்குது. இது வந்து நான் கொஞ்ச நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். கொஞ்சமாக வந்து ஜவ்வாது எடுத்து அதில் கொஞ்சமாக ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து மேட்டில், நம்மளுடைய டோர் ஸ்க்ரீனு, விண்டோ ஸ்க்ரீன்ஸு இதில் எல்லாத்துலேயுமே வந்து அப்ளை பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா வீடு வந்து நம்ம ஏதோ ரூம் ஃப்ரெஷ்னர் போட்ட மாதிரி அன்னைக்கு ஃபுல்லாகவே வந்து நல்ல வாசனையோடு இருக்கும். இந்த டிப்ஸ் நான் கற்றுக்கிட்டது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அக்கா இருக்காங்க. அந்த அக்கா கிட்ட இருந்து தான் வந்து கற்றுக்கிட்டேன். நம்மளுக்கு நம்மளுடைய அம்மா அப்பா வந்து என்னதான் க்ளீனிங் சொல்லி கொடுத்தாலும் யாரையாவது ஒருத்தரை பார்த்து வந்து ஒரு திடீர்னு ஒரு க்ரஷ் வரும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு க்ளீனிங் க்ரஷ் வந்தது எனக்கு அந்த அக்காவை பார்த்து தான். அவ்வளோ நீட்டாக வச்சுருப்பாங்க. ஒரு சின்ன தூசி கூட வந்து அவங்க வீட்டிலேருந்து கண்டுபிடிக்க முடியாதுன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்து பயங்கர சுத்தம். அவங்க வீட்டை கிராஸ் பண்ணும் போதே நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும்னா பாருங்களேன். ஒரு நிமிஷம் நம்ம திரும்பி பார்த்துட்டு இந்த மாதிரி தான்ப்பா இருக்கணும் வீடுனா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ரொம்ப நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. எனக்கு அவங்கக்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து இந்த க்ளீனிங்னு கூட சொல்லலாம். அன்னைக்கு பட்டு புடவையெல்லாம் எடுத்து சரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த பனிக்காலம் முடிகிற ஸ்டேஜ் வந்துட்டுருக்கு இல்லையா, அதனால பட்டு புடவையெல்லாம் லைட்டாக நம்ம எடுத்து எடுத்து நம்ம வச்சாதான் வந்து கொஞ்சமாவது வந்து அது லாங் லைஃப் வரும் அப்படிங்கிறதுனால நான் எப்போதுமே செய்கிறது தான். ஒரு 3 months once வந்து எடுத்து எடுத்து மாற்றி போடுவேன். இந்த மேஜிக் பால் வந்து எப்போதுமே வந்து என்னுடைய பட்டுப்புடவைக்குள்ளே வந்து கண்டிப்பாக இருக்கும். இது வந்து 1-2 வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 7-8 இயர்ஸாக வந்து இதை தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். பட்டு புடவையில் வந்து கண்ணுக்கு தெரியாத அந்த குட்டி குட்டி பூச்சி, பட்டு புடவை வந்து இது ஒரு மாதிரி வந்து மங்கி போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இல்லாமல் நம்ம எப்படி வாங்கி வச்சோமோ அதே போல் வந்து புதுசாகவே இருக்கும். அந்த மேஜிக் பால் என்னன்னு தானே கேட்குறீங்க, கண்டிப்பாக நான் வீடியோவில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த மேஜிக் பாலை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி பட்டு புடவையை எடுத்து நல்லா வந்து மாற்றி மடிச்சுட்டு, அதாவது நம்ம ஒரே சைடாக மடிச்சிருப்போம், அதுக்கு ஆப்போசிட் சைடாக வந்து மடித்து நல்லா வந்து நம்மளுடைய வெயிலில் காய போடக்கூடாது, நல்லா நிழல்லையே வந்து நம்ம வீட்டிலேயே ஃபேன்லேயே காய போட்டாலே வந்து போதுமானது. அந்த மாதிரி வந்து கொடியில் நல்லா வந்து காய போட்டுருங்க. ஒரு 2 hours வந்து அப்படியே வந்து நல்லா இருக்கட்டும். அதோடைய ஸ்மெல்லு எல்லாமே வந்து போயிடும். இப்போ நம்ம சீக்ரெட் மேஜிக் பாலை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். என்னுடைய அந்த மேஜிக் பாலில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிற வெட்டி வேர் இருக்கும் இல்லையா, அது நல்லா வந்து ஒரு 100 கிராம் தான் நான் வாங்கியிருந்தேன். இந்த பால்ஸ் நான் செய்யும் போது அந்த 100 கிராம் வாங்கி நல்லா வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி இந்த மாதிரி குட்டி குட்டியாக துணியில் வந்து பால்ஸாக வந்து ரெடி பண்ணி நம்ம ஒவ்வொரு பட்டு புடவைக்குள்ளேயும் நம்ம உள்ளே வச்சு வச்சு வச்சோம் அப்படின்னா பட்டு புடவையில மெயினாக வந்து பூச்சி வராது. அதே நேரத்தில் நம்ம ரொம்ப நாள் ஒரு பட்டு புடவை எடுக்காமல் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது உள்ளே வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கும். அது எதுவுமே வந்து ஃபார்ம் ஆகாது. அந்த மாய்ஸ்சரை ஃபுல்லாக வந்து இந்த பால்ஸே வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். நான் எவ்வளவோ மெத்தட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து நல்ல பெஸ்ட்டாக இருந்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வச்சு ஒரு ஒயிட் கிளாத்தை வச்சு பட்டுப்புடவையை க்ளோஸ் பண்ணி அதுக்கு மேலே இந்த பால்ஸ் போட்டு வச்சோம் அப்படின்னா பட்டுப்புடவை வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. நீங்களும் வந்து ஒரே ஒரு பட்டுப்புடவையிலையாவது வந்து வச்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த பட்டுப்புடவைக்கும் மற்ற இருக்கிற பட்டுப்புடவைக்கும் கண்டிப்பாக வந்து டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து தெரியும். சைட் பை சைடு அந்த வேலை எல்லாத்தையும் வந்து வச்சுட்டு பட்டுப்புடவையை நல்லா காய போட்டுட்டு சரி குக்கிங் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இன்றைக்கி கொஞ்சமாக வந்து நாட்டுக்கோழி தான் எடுத்திருந்தோம். அதனால சின்ன வெங்காயம் எல்லாமே வந்து உரித்து ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு குக்கரில் வந்து வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஸ்டைலாக வந்து குக்கரில் வச்சிட்டேன். அப்புறம் தான் எங்கள் அம்மா சொல்கிறாங்க, பாப்பா குக்கருக்குள்ளே கேஸ்கட் வந்து இன்றைக்கி காலையில் தான் பிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு, அச்சோச்சோ வடை போச்சே அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் மாற்றிட்டேன். இது டைரெக்டாக வந்து மண் சட்டியிலேயே வந்து வேக வச்சிடலாம், குக்கர் நமக்கு வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு மண் சட்டியில் எல்லாத்தையுமே வந்து மாற்றிட்டு இருந்தேன். என்னதான் குக்கரில் செஞ்சாலும் மண் சட்டியில் செய்கிற வாசனையே வந்து தனிதான் இல்லை. நல்லா வந்து வெங்காயம் நல்லா வதங்க விட்டு கொஞ்சமாக வந்து தக்காளியும் வந்து சேர்த்தாச்சு. இதே மெத்தடில் தான் வந்து எங்கள் தாத்தா வந்து நான் சின்ன வயசில் இருக்கும் போது ஊருக்கு போயிருந்தேன்னா வந்து எனக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. நாட்டுக்கோழியை வந்து இப்போ அதுலேயே வந்து சேர்த்தரலாம். அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நல்லா இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்து நல்லா வந்து சிக்கனோட மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மோஸ்ட்லி வந்து நாட்டுக்கோழி வந்து சுட்டு வாங்கினோம் அப்படின்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பட் எங்களுக்கு நியர்பையில் வந்து சுட்டு தரல, டேரெக்டாக வந்து உரிச்சு மட்டும்தான் தந்தாங்க.
இப்போ தேவையான அளவு இது நல்லா வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இது வாட்டில் வெந்துருச்சு அப்படின்னா ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். சைட் பை சைடு வந்து இதுக்கு ஒரு எம்மியான மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். சின்ன வயசுலலாம் ஊருக்கு போயிருக்கும் போது அழகாக வந்து நாட்டுக்கோழிலாம் வந்து வீட்டிலேயே வளரும். அதெல்லாம் வந்து வீட்டில் இருக்கிற அடுப்புலையே சுட்டு அதுக்கப்புறம் அதை உரித்து க்ளீன் பண்ணி மஞ்சள் தடவி ஊற வச்சு அதுக்கப்புறம் வந்து குழம்புலாம் செய்வாங்க. ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பட் ஆனால் இப்போல்லாம் வந்து அதற்கான வாய்ப்பு ஏன் நினைக்கிறது கூட கிடையாது. வாங்கினா கடையில் போய் வாங்கினா நீட்டாக வந்து கட் பண்ணி கொடுக்க போகிறோம். ஏன் இப்போ மோஸ்ட் ஆஃப் the ஷாப்பில் வந்து க்ளீன் பண்ணியே வந்து நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. ஜஸ்ட்டு வீட்டுக்கு வந்தோடனே ஒரே ஒரு அலம்பு அலம்பிட்டு நம்ம வந்து டைரெக்டாக சமைக்க ஆரம்பிச்சிடுறோம். பட் அதெல்லாம் வந்து செய்யும் போது இன்னுமே வந்து ஜாலியாக இருக்கும். ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கே வந்து மொத்தமாக ஒரு 10-20 பேர்த்துக்கு சமைக்கும் போது நல்ல சுவாரஸ்யமாக இருக்கும். இப்போ சிட்டி லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிற பேரில் நம்ம அது எல்லாத்தையுமே வந்து மிஸ் பண்ணுறோம்ல. யார் யாருக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப பிடிக்கும், அதை யாரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் அப்பாவை காலையிலேருந்து கையிலேயே வந்து பிடிக்க முடியலன்னு தான் சொல்லணும். பின்னாடி வந்து ஒரு முல்லைப்பூ செடி இருக்குது, அது பாவம் கீழேயே வந்து படர்ந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பந்தல் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போயிட்டு அன்னைக்கு ஃபுல் டே பார்த்தீங்கன்னா இப்படியே தான் பின்னாடி ஃபுல்லாக வந்து அவங்களுக்கு ஒர்க் போய்கிட்டே இருந்துச்சு. என்கிட்டலாம் சப்போஸ் இந்த மாதிரி ஒரு வேலை இருந்துச்சுன்னா இதை ஒரு 10 நாள் உட்காந்து செய்வேன். பட் ஆனால் அவங்களுக்கு அந்த வேலையை எடுத்த நாள்லேயே வந்து முடிச்சே ஆகணும். அந்த அளவுக்கு வந்து இந்த வயசுலேயும் சுறுசுறுப்போடு செய்கிறாங்க. நம்மளெல்லாம் நினச்சா நம்மளுக்கே வந்து வெக்கமாக இருக்குது. நம்மளாம் வந்து எவ்வளோ நாள் இழுத்து செய்வோம்ல இப்படி ஒரு வேலை கொடுத்தா நமக்குல்ல. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக வந்து மிளகு, ஜீரகம், சோம்பு, அதுக்கப்புறம் கொப்பரை தேங்காய் இருந்தால் மஸ்ட்டு கொப்பரை தேங்காய் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையுமே வந்து போட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக வந்து மல்லி விதையும் வந்து சேர்த்து இதை நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணலாம். இதுதான் வந்து அந்த நாட்டுக்கோழி மசாலாவுக்கு கூட கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும். அதனால அடுப்பை சிம்லேயே வச்சு அதோடைய பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நிறைய பேர் வந்து கொப்பரை தேங்காய் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யோசிக்கிறோம். பட் கொப்பரை தேங்காயில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. குட் கொலஸ்ட்ரால் அவ்வளோ நிறையா இருக்குன்னு சொல்லி நிறைய ரிசர்ச்லேயே வந்து சொல்லியிருக்காங்க. எதுவுமே அளவோட சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தான் இல்லையா? அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி வந்து ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காவும் சேர்த்து அந்த தேங்காய் நல்லா ரெட் கலரில் செவந்து வர அளவுக்கு வந்து வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் நாட்டுக்கோழி கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக மல்லித்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு செய்கிறதுக்கும் இந்த மாதிரி வறுத்து போட்ட மசாலா அரைச்சி செய்கிறதுக்கும் நிறையவே வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வந்து வறுபட்டதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது இந்த மாதிரி வறுத்து அரைக்கும் போது அம்மி இருந்தால் மோஸ்ட்லி வந்து அம்மியில் அரைச்சோம் அப்படின்னா அந்த அரைக்கும் போதே வந்து வாசனை பயங்கரமாக வந்து வரும். அந்த அளவுக்கு வந்து ஃப்ளேவர் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மிக்சியில் அரைக்கும் போது 5 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிரும் இல்லையா?
சிக்கன் வந்து நல்லாவே வந்து வெந்திருந்துச்சு. அதுவும் மண் சட்டியில் வெந்ததுனால நல்லா சாஃப்டாக வெந்திருந்துச்சு. நான் காரத்துக்கு மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிட்டேன். அளவு தெரியுது, நல்லா வந்து நாங்கள் எக்ஸ்பர்ட் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து மிளகா வத்தல் கூட சேர்த்துக்கலாம். அந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணும் போதே மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். பட் நான் எப்போ மிளகா வத்தல் சேர்த்தாலும் அது கொஞ்சம் காரம் வந்து எக்ஸ்ட்ராவாகிடுது. அதனால மிளகா வத்தல் வந்து யூஸ் பண்ணுறதையே நான் வந்து ஒரு சைடு விட்டுட்டேன். சட்னிக்கு முத கொண்டு மோஸ்ட்லி எதுலலாம் மிளகாத்தூள் சேர்க்க முடியுமோ அப்படி தான் வந்து நான் சேர்த்துட்ருக்கேன். ஏன்னா என் கைக்கு வந்து மிளகா வத்தல் வந்து பயங்கர காரமாகிடுது. அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் வந்து இதில் கலந்து நல்லா சேர்த்துற வேண்டியது தான். தேவையான அளவுக்கு நல்லா சப்பாத்தி தோசைக்கு சாப்பிட்றோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக வச்சுக்கலாம். இல்லை ரைஸுக்கு இடியாப்பத்துக்கெலாம் சாப்பிட்றோம் அப்படின்னா நல்லா வந்து லிக்விட் கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் வேகும் போதே சிக்கனுக்கு தேவையான அளவு வந்து உப்பும் சேர்த்துருங்க. அப்போ தான் வந்து சிக்கனில் நல்லா உப்பு பிடிச்சிருக்கும். இன்றைக்கி வந்து கொஞ்சமாக காய் கட் பண்ணது, அந்த வெங்காயம் பூண்டு எல்லாமே வந்து உரிச்ச தோல் எல்லாமே இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே வந்து ஒரு பக்கெட்டில் போட்டு நம்ம சாதம் வடித்த தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியவும் ஊற்றி, அதாவது நம்ம கிராமத்துலலாம் சொன்னோம் அப்படின்னா கழனி தண்ணி, அந்த மாதிரி ஊற்றி நம்மள்ட்ட என்னென்ன காய்கறி வேஸ்ட்லாம் இருக்கோ அதை ஒரு நாள் ஃபுல்லாக சேர்த்து, அதாவது நான் ரொம்ப நாள் வச்சுருக்க மாட்டேன். இப்போ மார்னிங் ஃபுல்லாக சேர்க்குறேன் அப்படின்னா ஈவினிங் எடுத்து செடிக்கு ஊற்றிடுவேன். எனக்கு செடியில் வந்து க்ரோத் நல்லாவே தெரியுது. நான் வீட்டுக்கு பின்னாடி வச்சுருந்த முல்லைப்பூ செடியில் வந்து ஒரு பூ கூட வந்து பூக்கவே இல்லை. கிட்டத்தட்ட 1 இயர் ஆகியும் இந்த மாதிரி நான் செஞ்சு ஊற்றுனதுக்கப்புறம் இப்போ நல்லாவே வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயே பூச்செடி இருந்துச்சு அப்படின்னா நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மித்ரன் குட்டிக்கு ஸ்நாக்ஸ் டைம் வந்தோடனே கரெக்டாக வந்து அவருக்கு வந்து பசி வந்துருச்சு. நம்ம இப்போல்லாம் வந்து முறுக்கு இந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா இதெல்லாம் ஜங்க் ஃபுட்டு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கே அட்வைஸ் பண்ணுறது. அதனால சரி அவனுக்கு ஸ்ட்ராபெரி கட் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைட் பை சைடு அவனுக்கு கட் பண்ணி கொடுக்கறதுக்குள்ளாரையுமே வந்து குழம்பு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஃபைனலாக வந்து புதினா கொத்தமல்லி சேர்த்து குழம்ப வந்து இறக்கிட வேண்டியது தான். ரொம்ப சூப்பரான வறுத்து அரைச்ச nattukozhi kulambu ரொம்ப பக்காவான டேஸ்ட்லேயே வந்து ரெடி ஆகியிருந்துச்சு. எங்கள் அப்பா வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால சைட் பை சைடு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ரசம் வச்சுட்டு கொஞ்சமாக வந்து தட்டக்காய் இருந்துச்சு. அதனால தட்டக்காய் பொரியல் பண்ணேன். தட்டக்காயை பார்த்தோன்னே எங்கள் அம்மாவுக்கும் வந்து இன்றைக்கி நான் எனக்கும் நான்வெஜ்லாம் வேண்டாம் பாப்பா, எனக்கும் சேர்த்தே செஞ்சிரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால 2 பேருக்கும் சேர்த்து தட்டக்காய் வந்து செமி கிரேவி மாதிரி வந்து செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து தொட்டுக்கைக்கு கொஞ்சமாக வந்து ஆம்லேட் போட்டுக்கிட்டேன். என்னதான் வந்து நம்ம சுறுசுறுப்பாக வேலை செஞ்சாலும் நம்மளை அறியாமல் ஒரு சில நேரம் சோம்பேறித்தனம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் அந்த முட்டையை ஒன்று ஒன்றா உடச்சி எதுக்கு மிக்ஸ் பண்ணணும், எல்லாத்தையும் போட்டு ஒரே ஆம்லேட்டாக ஊற்றி தேவைன்றதை கட் பண்ணிக்கலான்ட்டு. பட் அதுதான் வந்து நம்மளுக்குன்னு நேரத்துக்குன்ட்டு வேலை வைக்கும். அதை கட் பண்ணி எடுத்து திருப்பி போடுறதுக்குள்ளாடி நான் ஒரு 5 ஆம்லேட் சுட்டுருக்கலாம் போல், அந்த அளவுக்கு எனக்கு வேலையை இழுத்து விட்டுருச்சு இந்த ஆம்லேட் இன்னைக்கு.
சூப்பராக வந்து லஞ்ச் எல்லாமே வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி வந்து நம்ம நல்லா க்ரஷ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, நம்ம ஒன் டைம் யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு திரும்பவும் வந்து நல்லா இறுக்கி முடிச்சு போட்டு வச்சோம் அப்படின்னா இன்னுமே வந்து நல்லா ஒரு 1 இயருக்கு வந்து நல்லா வாசனையாக இருக்கும். அதனால இந்த மாதிரி நல்லா இறுக்கி கட்டிடுங்க. கட்டும் போது ரப்பர் பேண்டோ டேக்கோ போடாதீங்க. நல்லா வந்து ஒரு காட்டன் த்ரெட்டாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ரப்பர் பேண்ட் வந்து போட்டு நம்ம உள்ளே வைக்கும் போது அந்த ரப்பர் பேண்ட் ஃபுல்லாக வந்து இலகி ஊற்றி பட்டு புடவை ஃபுல்லாக வந்து வீணாகிடும். அதனால கொஞ்சம் உஷாராக காட்டன் த்ரெட்டுட்டு வந்து இந்த பால்ஸை வந்து கட்டுங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் இன்றைக்கி காய போட்ட ஒரு 2 பட்டு புடவையை எடுத்து அதே போல் நல்லா வந்து மடித்து ஒயிட் கிளாத்துக்கு நடுவில் வச்சு திரும்பியும் வந்து ரீபேக் பண்ணி பீரோவில் வச்சாச்சு. இந்த வேலையெல்லாம் செய்கிறப்ப கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு ஹவுஸ் ஒய்ஃப் மைண்ட்லேயும் வந்து ஒரு தாட் ஓடும், இந்த வேலையெல்லாம் செய்யணுமா, இதுக்கு பட்டு புடவை வாங்குறதுக்கு செமி சில்கே வாங்கிட்டு அழகாக வந்து துவைச்சி காய வச்சுட்டு போயிடலாம் போலன்னு கண்டிப்பாக எனக்கெல்லாம் தோணுச்சு. உங்களுக்கு தோணுமான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்றைக்கி வீடியோ ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching.